Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்துட்டு ஒரு பூண்டு சட்னி தான் அரைக்க போகிறேன். பூண்டு சட்னினா நம்ம வந்துட்டு ஏன்னா பூண்டு சட்னின்னு சொல்கிறாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சுருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த தேங்காய் இதில் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பூண்டு சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய பூண்டுங்க, இது நாட்டு பூண்டு தான் இது. அதுதாங்க ஒன்று ஃபுல்லாக உரிச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10-12 வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சமாக ஒரு தேங்காய், எப்படி சொல்கிறது, ஒரு 2 பத்தை தேங்காய் வந்துட்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவன தேங்காய் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுங்க. தேங்காய் ரொம்ப இருக்கக்கூடாது, பூண்டு தான் அதிகமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு புளி வந்துட்டு ஒரு சின்னது ஒரு கொட்டைன்னு சொல்லுவாங்களா அந்த புளி. இது வந்து மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மிளகா போட தேவையில்லை, இது கார சட்னி கிடையாது. அதனால் வந்துட்டு நான் வந்து இதுவே வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் ஒரு 7-8 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் இன்னும் கம்மியாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 5 மிளகா அப்படி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 5 மிளகா காரம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஒரு 5 மிளகா போட்டுக்கோங்க. இவ்வளோ தாங்க. உப்பு போடணும், எண்ணெய் வந்து நம்ம வதக்கிறதுக்கு, அவ்வளோதான். இப்போ இது எப்படி வதக்கலாம், எப்படி அரைக்கலாம், இதெல்லாமே பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாதாரணமாக நான் குழம்பு தாளிக்கிற எண்ணெய் தான் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் இல்லை, வதக்கிறதுக்கு தான். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கட்டும். சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லிக்கு சுட சுட இட்லி, தோசை இதெல்லாம் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் அந்த அளவுக்கு நான் அரைச்சது கிடையாது. சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், அதுவும் தேங்காய் சட்னி மாடலில் தானே இருக்குது, நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து சப்பாத்திக்கு செஞ்சதில்லை, இட்லிக்கு தோசைக்கு தான் நான் செய்வேன். சும்மா ஒரு பேச்சுக்காக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. செவந்துருச்சு, சிம்லேயே வச்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த காஞ்ச மிளகா போட்டுருங்க. காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே போட்டோம்னாக்கா ரொம்ப அப்படியே செவந்து போன மாதிரி ஆகிடுது, அதனால தான். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த புளியும் இதிலே போட்டு வதக்கிடலாம். புளியும் இந்த மாதிரி வதக்கினோம்னாக்கா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது அவ்வளோதாங்க. இது வதக்குறது தான், வேறு ஒன்றுமே இதில் வந்துட்டு இல்லை. ஒரே மாதிரியே எப்போ பார்த்தாலும் சட்னி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது என்னடா இதுங்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் அம்மா வந்து இது அடிக்கடி இந்த சட்னி செய்வாங்க. கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரொம்ப இல்லை.
கொஞ்சம் வதங்கட்டும். இதிலே கூட உப்பு போடுற மாதிரி இருந்தால் கூட போடலாம். இந்த பாருங்க, உப்பு போட்டுறாங்க. வதக்கிறப்பயே நல்லா வாசம், அந்த பூண்டு கருவேப்பிலையோட வாசம் நல்லா நமக்கு வரும். நல்லாயிருக்கும் இது. கொஞ்சம் வதங்கட்டும். அவ்வளோதான். தேங்காவையும் இதே போட்டுடலாம். இந்த தேங்காய்லாம் நம்ம போட்டு வதக்கிட்டு இந்த சட்னி அரைக்கிறதுனால உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப வீணாக போயிடாது. அதுக்குன்னு நம்ம 2 நாள் 3 நாள்லாம் வச்சுக்க முடியாது. அவ்வளோதாங்க. இந்த சூட்லேயே அந்த தேங்காய் கொஞ்சம் நல்லா அப்படி வதங்கிடும். அவ்வளோதான். அப்படி ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். அவ்வளோதான், இறக்கிட்டேன். இது ஆறட்டும் கொஞ்சம் நேரம். ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சுற்று சுற்றிட்டேன். இந்த நான் சுற்றலை, மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல்லு பல்லாக அந்த தேங்காய் போடுறோம்ல, அது வந்து தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு அரைச்சிட்டோம்னா அந்த பல்லு பல்லாக தேங்காய் வந்து அந்த அளவுக்கு அரைப்படாது. இதே மாதிரி நம்ம வந்து நல்லா ஒரு சுற்று தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டோம்னா அது சீக்கிரமே அந்த தேங்காய் அரைப்பட்டுரும். அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு நார்மலாக எப்படி சட்னி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சியும் நல்லா வலிச்சு அதில் ஊற்றிடலாம். அடுத்து தாளிக்கலாம். சட்னி தாளிக்க போகிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். கருவேப்பிலை போடுறேன். நான் அந்த கரண்டியில் தாங்க தாளிக்குவேன். கொஞ்சம் அதிக சட்னியாக இருந்தால் கடாயில் எண்ணெய் சட்டியில் தாளிப்பேன். அவ்வளோதாங்க, சட்னி தாளிச்சாச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு எப்போதும் சேர்த்து தானே போட்டு வச்சுருப்போம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் இது மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உண்மையிலே தேங்காய் சட்னி வெறுசாக நம்ம தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைக்கிறதோட இந்த பூண்டு வெங்காயம்லாம் இதில் கலந்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, நல்லா இருந்துச்சுங்க அப்படின்ட்டு. இது இப்போ நான் இட்லி தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் நல்லா இருக்கான்ட்டு. ஏதாவது அதில் குறை இருந்தால் கூட சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன அந்த சட்னி தாளிக்கிறது வந்து இந்த கரண்டியில் தாளிக்காதீங்க, இரும்பு கரண்டியில் வச்சு தாளிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு பழக்க தோசை, நான் எப்போதுமே இந்த கரண்டியில் தான் தாளிக்கிறேன். நான் மாற்றிக்கிறேன். இரும்பு கரண்டி இல்லை என்கிட்ட இரும்பு கரண்டி வாங்கினோன்னா நான் அதில் தாளித்து கொட்டிக்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இட்லி ஊற்ற போகிறேன். இட்லி ஊற்றினோன்னே அந்த சட்னி வச்சு உங்களுக்கு நான் வந்துட்டு ஃபோட்டோ போடுறேன். <laughs> சரி, ஓகேங்க, நன்றிங்க.